Hi friends, welcome to Prakiga audio novels. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி வாங்க Episode 7க்குள்ளே போகலாம். ஆதி கவியை பார்ப்பதற்காக மருத்துவமனைக்கு செல்கின்றான். அங்கு சென்றதும் கவியின் அம்மாவை பார்த்து அவளின் உடல்நிலையை பற்றி தெரிந்து கொள்கின்றான். டாக்டர் என்னம்மா சொன்னாங்க என்று கேட்கவும், குணமாகலாம் ஆகாமலும் போகலாம் என்று சொன்னாங்க. ஆப்ரேஷன் ஒன்று பண்ணணுமா தம்பி, அதுக்கு 15 லட்சம் செலவாகுமா, நான் எங்கே போவேன் என்று அளவும், கவலைப்படாதீங்கம்மா, எவ்வளோ செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன், கவியை குணப்படுத்துவது என்னோட பொறுப்பு, நீங்கள் பணத்தை பற்றி கவலையே படாதீங்க, எல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று கூறவும் கவியின் அம்மாவுக்கு ஆறுதலாக இருந்தது. கவி கண் விழித்து பார்த்தாலாமா என்று கேட்கவும், 2 நிமிஷம்தான் பார்த்தா தம்பி, அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய நிலைமைக்கு போயிட்டா என்று கூறவும் ஆதிக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. தன்னால் தானே இவளுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது என்பதை நினைத்து அவன் குற்ற உணர்ச்சியில் அங்கே கூனி குறுகி நின்றான். இந்தாங்கம்மா இப்போதைக்கு 2 லட்சம் என கவியின் அம்மா கையில் பணத்தை கொடுக்கவும் அவங்க அம்மா அழுது கொண்டே பணத்தை வாங்கி கொள்கிறார்கள். இன்னும் எவ்வளோ பணம் வேணும்னாலும் கேளுங்க, நான் தரேன் என்று கூறிவிட்டு நான் செல்கிறேன், ஏதாவது உதவினா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க என்று தன் நம்பரை கவியின் அம்மாவிடம் கொடுத்துவிட்டு அவன் வீடு திரும்புகிறான். வீட்டிற்கு சென்றவுடன் அவன் எண்ணம் முழுவதும் கவியை சுற்றியே இருந்தது. படுக்கலாம் என்று பார்த்தாலும் தூக்கம் வராமல் கவியின் நினைப்பிலேயே துவண்டு போனான். சரி வெளியாவது போலாம் என தன் காரை எடுத்துக்கொண்டு லாங் டிரைவ் போலாம் என எண்ணுகிறான். அப்படி போய்கொண்டு இருக்கையில் ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்று சாப்பிடலாம் என எண்ணி காரை நிறுத்திவிட்டு ரெஸ்டாரண்ட் உள்ளே நுழையும் போது யாரை தன் வாழ்நாளில் பார்க்கவே கூடாது என நினைத்தானோ அவங்களை பார்க்கிற சூழ்நிலை அந்த நொடி ஆதிக்கு ஏற்பட தன் உடம்பு ஃபுல்லா ஊசியை வைத்து குத்துவதை போன்ற உணர்வு அவனுக்கு ஏற்பட்டது. உள்ளே வந்துட்டு திரும்பி செல்லலாம் என திரும்பும்போது சர்வன் மேன், வாங்க சார் வாங்க, உட்காருங்க, வந்து சாப்பிடுங்க வாங்க என கூறுகையில் அந்த சத்தத்தை பார்த்து பிரியா திரும்பிய உடனே ஆதி இருக்கும் திசை பக்கம் திரும்ப 2 பேரும் ஒருவரை ஒருவர் பார்க்கும் சூழ்நிலை அப்போது ஏற்பட்டது. பிரியா தன் லவ்வருடன் அங்கே வந்து அமர்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கையில் ஆதியை பார்த்ததும் நக்கலாக ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு எழுந்து ஆதியின் அருகே வந்தாள். அப்புறம் ஆதி, என்ன இந்த பக்கம், எப்படி இருக்கீங்க, லைஃப் எப்படி போகுது என அவன் மனம் நோகும்படி ஒரு சில வார்த்தைகள் கேட்டதும் அவனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வேக வேகமாக வெளியே வந்து தன் காரை ஸ்டார்ட் செய்து நிறுத்தாமல் வேகமாக சென்றான். நேராக ஒயின் ஷாப் இருக்கும் இடத்திற்கு தன் காரை செலுத்தினான். அங்கே உள்நுழைந்து தனக்கு தேவையானதை வாங்கி கண்மூடித்தனமாக குடித்துவிட்டு அங்கேயே சரிந்தான். இதை பார்த்த ஒரு சிலர் அவனை எழுப்ப முற்பட ஆதி எழவே இல்லை. பார்த்தா பெரிய பெரிய இடத்து பையனாட்டம் இருக்கு. இந்த காலத்து பசங்க எல்லாம் இப்படி தான் பண்றாங்க. குடிக்கிறதுக்கும் ஒரு வரமுறை இல்லையா? இப்படியா குடிப்பாங்க? கடை சாத்துற நேரம் வேற ஆச்சு. எப்படி எழுப்புவது என யோசித்து கொண்டிருக்கையில் சிறிது நேரத்தில் ஆதியே எழுந்து தட்டு தடுமாறி நடந்தான். இதை பார்த்த கடையின் உரிமையாளர் இவனை வச்சு இன்னைக்கு ஓட்ட வேண்டியதுதான் என்று எண்ணி வேலை செய்யும் ஆட்களிடம் கூறி அவனை கூட்டிக் கொண்டு போய் மேலே உள்ள லாட்ஜில் 24வது ரூமில் படுக்க வையுங்கள் என்று கூறிவிட்டு சென்றுவிட அவர்களும் அதே போல் ஆதியை கொண்டு போய் அந்த ரூமில் படுக்க வைத்தனர். சரியாக நள்ளிரவு 1 மணி அளவில் அந்த ரூமுக்குள் விலை மாதுவை அனுப்பிவிட அவளோ ஆதியை எழுப்பவும் ஆதி கண் திறந்து பார்த்தான். பார்த்ததும் அதிர்ந்து போனான். நாம இப்ப எங்க இருக்கோம் என்று தெரியாமல் குழம்பி போக பக்கத்தில் இருக்கும் பெண்ணை பார்த்து யார் நீ என கேட்டான். என்ன விளையாடுறியா? நீயே என்னை வர சொல்லிவிட்டு இப்போது என்னை யார் என்று கேட்டா என்ன அர்த்தம்? நான் எப்போ உன்னை வர சொன்னேன் என்று 2 பேரிடம் அங்கே ஆர்கியூமெண்ட் நடந்தது. அதன் பின்பு உணர்ந்தான், தான் மதுவை உண்பதற்காக வந்து இந்த நிலைக்கு தள்ளப்பட்டோம் என்று உணர்கிறான். உடனே அவன் கோபமாக வேக வேகமாக கீழே சென்று ரிசப்ஷனில் யாரை கேட்டு என்னை ரூமில் கொண்டு வந்து படுக்க வச்சிங்க, போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணவா என்று ஆதி கணீர் என குரலில் கூச்சலிட அந்த ஹோட்டலே அதிர்ந்து போனது. பின்னர் சார் எங்களுக்கு எதுவும் தெரியாது, மேனேஜர் தான் உங்களை அங்கே கொண்டு போய் படுக்க வைக்க சொன்னாரு என்று சொல்லவும் உங்க மேனேஜருக்கு முதல்ல கால் பண்ணு என்று கூறி கால் செய்து கொடுத்ததும் காலில் வாய்க்கு வந்தபடி ஆதி மேனேஜரை திட்டிவிட அதற்கு அந்த மேனேஜர், தம்பி பொறுமையா இருப்பா, நீ வந்த இடம் அந்த மாதிரி, நான் அப்படிதான் நினைச்சிட்டேன். இங்க அதிகமா மது அருந்த வரவங்க பொண்ணுங்க விஷயமும் கேட்பாங்க. நானும் உன்னை பார்த்து அப்படி நினைச்சுதான், அதுவும் அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு வர வேண்டிய ஆளு வரல, சரி நீ அதுக்கு தான் வந்திருப்பேன்னு நினைச்சி தான் உன்னை நான் கொண்டு போய் அப்படி பண்ணிட்டேன், மன்னிச்சிருப்பா என்று கூறவும் அவனுக்கு கோபம் தலைக்கேறி நான் உங்ககிட்ட கேட்டனா என்று கேட்டு ஃபோனில் இரண்டு பேருக்கும் ஆர்கியூமெண்ட் நடக்க மன்னிச்சிரு தம்பி என்று அவர் எவ்வளவு தூரம் கூறியும் கடைசியா கோபமா ஃபோனை கட் பண்ணிவிட்டு நேராக அதே ரூமுக்கு ஆதி சென்று அவனின் கார் சாவி மற்றும் மொபைலை எடுத்துக்கொண்டு வெளிவரவும் அந்த பெண் வேகமாக ஆதியை இழுத்து பெட்டில் மேல் தள்ளி கதவை லாக் செய்கிறாள். எனக்கு நீ காசே தர வேண்டாம், உன்னை பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்க, எனக்கு உன்னை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சி போயிருச்சு, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, விட்டுட்டு போயிடாத ப்ளீஸ் என கெஞ்சுகிறாள். இதை கண்ட ஆதிக்கோ இது என்னடா வம்பா போச்சு என்று நினைத்து, இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி பையன் நான் கிடையாது, அதற்கு வேற ஆளை பாருங்க, நான் இங்க மது அருந்த தான் வந்தேன், எனக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆளை விடு என்று சொல்லிவிட்டு கதவை திறக்க முற்படும் போது அந்த பெண் வேக வேகமாக தன் புடவையெல்லாம் கலைத்து ஆதியின் முன்பே தன் பாதி அழகை காட்டியபடி நிற்கவும் ஆதிக்கு கோபம் வர, எவ்வளவு தூரம் சொல்றது உங்ககிட்ட, ஒரு தடவை சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா, எனக்குன்னு ஒருத்தி இருக்கா, அவளை தவிர வேற யாரு மேலையும் என்னோட சுண்டு விரல் கூட படாது, புரிஞ்சுதா என்று கூறிவிட்டு வேக வேகமாக கதவை திறக்கவும் மறுபடியும் கதவின் மேல் சாய்ந்தபடி நின்று கொள்ள, இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை என்று கேட்கவும், எனக்கு நீ வேணும் என்று அப்பெண் மீண்டும் மீண்டும் சொன்னதையே திரும்ப சொல்லவும் ஆதிக்கு கோபம் தலைக்கேற வேகமாக அவளை இழுத்து தள்ளிவிட்டு கதவை திறக்கிறான். இருந்தாலும் அவன் மனம் அதை ஏற்க மறுத்து அவன் பாக்கெட்டிலிருந்து ஒரு தொகையை எடுத்து அப்பெண்ணிடம் கொடுத்துவிட்டு, இதற்கு தானே நீ கஷ்டப்படுற, இந்தா வச்சுக்கோ என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகரவும், ஒரு நிமிஷம் என்று அப்பெண் கூற, சொல்லுங்க என்று ஆதி கேட்க, உன்னை கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவ என்று கூறவும் ஆதி புன்னகையுடன் தலையாட்டி விட்டு செல்கிறான். வீட்டிற்கு சென்று தன் ரூமில் படுத்த ஆதிக்கோ கவியின் எண்ணம் மட்டுமே வந்து வந்து சென்றது. அவள் எழுதின டைரியை தன் மார்போடு அணைத்து கொண்டு கவியை நினைத்து கொண்டே தூங்கினான். பின்னர் காலையில் எழுந்து அவசர அவசரமாக ஆபீஸுக்கு சென்று அங்கே உள்ள பணிகளை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருக்கையில் அவனுக்கு அழைப்பு மணி வந்தது. அதில் அவங்க அம்மாவும் அப்பாவும் அமெரிக்காவிலிருந்து தொடர்பு கொள்கிறார்கள். அவர்களிடம் பேசியபடியே காரை செலுத்து கொண்டிருக்கையில், எப்போப்பா அமெரிக்கா வர? வரேம்மா, போதும், வேலையை இங்கே மாத்திக்கோ, ஒரு பையனை வச்சுட்டு நாங்கள் உன்னை அங்கே விட்டுட்டு நாங்கள் இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா என்று தன் அம்மா கூறவும் அவன் சிரித்து கொண்டே வரமா என்று கூறுகிறான். உனக்காக இங்க ஒருத்தி காத்துக்கிட்டு இருக்கா என்று கூறவும் அவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகிறது. என்னம்மா சொல்றீங்க? ஆமா ஆதி, உன்கிட்ட சொல்லாமலே ஒரு சில விஷயம் நானும் அப்பாவும் பண்ணிட்டோம். புரியலம்மா, என்ன சொல்ற நீ என்று கேட்க அதற்கு ஆதியின் அம்மா, ஆமா ஆதி, உனக்கு நிச்சயம் பண்ணிட்டோம். உடனே ஆதியின் அப்பா ஃபோனை வாங்கி, ஆமா கண்ணா, நீ நாங்கள் சொல்கிறத என்னைக்கு நீ வேண்டான்னு சொல்லியிருக்க, அதான் உன்னை கேட்காமலேயே நிச்சயம் பண்ணிட்டோம்ப்பா. வேற யாரும் இல்லை, சின்ன வயசுல உன் கூட விளையாடிட்டு இருப்பாள்ல ஜனனி தான் என்று கூறவும் அவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகிறது. வேகமாக காரை சடன் பிரேக் அடித்து சாலையில் நிறுத்துகிறான். நான் இவர்களிடம் எப்படி சொல்லுவேன் எனக்காக ஒருத்தி இங்க காத்துக்கிட்டு இருக்கா என்று நினைத்த ஆதிக்கோ கண்ணீர் மட்டும் அவனின் கண்களில் அருவியாய் வழிந்தது. இதோடு இந்த பார்ட் முடியுதுங்க. நெக்ஸ்ட் பார்ட் பார்க்கலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.